எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு ஃபன்னான காமெடியான எபிசோடு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து எழில் கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. என்ன இவர் கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இவருக்காக சாப்பாடு தானே செஞ்சு கொடுத்தான், அது கூட வந்து பிடிக்கலன்னா எப்படி, கொஞ்சமாவது இறங்கி மனசு வராறாரு பாருங்க அப்படின்னோடனே ஐயோ பாவம் அப்படின்னு இந்து வந்து இந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுறா எழில் சாப்பிட்லன்ட்டு. சரி நம்ம முதல்ல கூப்பிடுவோம், இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சுடர் வந்து யார் கூப்பிட்றது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து இந்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே, நீங்களா, நான் ஏதோ பேயோ பிசாசோன்னு பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வா அப்படின்னோடனே, நான்லாம் அங்கே வரமாட்டேன், நீ இங்கே வா அப்படின்னோடனே வெளியில் வராங்க. தோட்டத்துக்கு வந்தாருன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. சுடர் பின்ன என்ன பண்ணுறது, எதுக்கு எடுத்தாலும் வந்து கோச்சிக்கிட்டே வந்து இருந்தால் சாப்பிடக்கூட சமைச்சதை சாப்பிடாம போனால் என்ன பண்ணுறது அப்படின்னோன்னா, ஏன் உனக்கு சமைக்க தெரியாதா? அதெல்லாம் நான் நல்லா சமைப்பேன், எனக்கு வந்து இந்த சேலடை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது, அப்படி இருந்தால் அவருக்காக ஆசையாக சமைச்சு வச்சா இவர் சாப்பிட மாட்டேன்ட்டு கோச்சிட்டு போகிறாரு. சரி அவருக்கு ஏதோ ஒர்க்கு டென்ஷனாக இருக்கும், அதனால் இருக்கணும். பின்ன என்ன, இந்த உலகத்தில் உள்ள இவர் மட்டும்தான் வேலை பார்க்குறாரா என்ன? இந்துக்கிட்ட வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க எழிலை பற்றி. எதுக்கெடுத்தாலும் கொஞ்சமாவது ஒரு மனுஷன் வந்து சிரித்து பேசலாம்ல, எப்போ பார்த்தாலும் அப்படியே கல்லை முழுங்கின மாதிரி இப்படி குத்துக்கல் மாதிரி இருக்கிறது, கோபமாக பேசுகிறது, எல்லாரையும் திட்டுறது, இதே வேலையாக வச்சுருந்தா என்ன பண்ணுறது? அவர் வந்து வேலை வந்து அப்படி தான் அப்படின்னோடனே, சும்மா அவருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவர் உங்களை பற்றி உங்களை விட எனக்கு அதிகமாக தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்து வந்து சொல்கிறாங்க, என்னை விட உனக்கு அதிகமாக அவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்னங்க, கொஞ்சமாவது ஒரு மனுஷன் வந்து சிரிக்கணுங்க. இந்த வந்த 30 நாளில் வந்து எப்பயாவது ஒரு நாள் கோவப்பட்டால் பரவாயில்ல, வந்த 30 நாளுமே வந்து கோவப்பட்டு திட்டுறது, ஏதோ ஒரு நாள் லேசாக சிரித்து பேசுகிற மாதிரி வருவார், ஆனால் அப்பையும் சிரிக்க மாட்டார். என்கிட்ட தான் சிரிக்கலைன்னா பரவாயில்ல, பசங்கக்கிட்ட வந்து இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது, பசங்க கிட்ட பாசமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் அவர் பாசமாக தான் இருப்பார், அவர் வந்து உள்ளுக்குள்ளே காமிச்சுப்பார், வெளியில் காட்டிக்க மாட்டார் அப்படின்னோடனே, அட போங்க, எங்கள் அப்பாலாம் வந்து காசே இல்லைன்னாலும் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு திருவிழாக்கு அங்கேயும் இங்கேயும் போய் அவ்வளோ வாங்கி கொடுப்பாரு மிட்டாயிலேருந்து எல்லாம். ஆனால் இங்கே பாருங்கள், இவர் எதுவும் செய்ய மாட்டார், பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறதும் கிடையாது, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்க மாட்டார், இதை சாப்பிடக்கூடாதும்பார், பீச்சுக்கு அழைச்சிட்டு போக மாட்டார், சினிமாவுக்கு அழைச்சிட்டு போக மாட்டார், கேம் விளாட விட மாட்டார், வெளியில் ஓடி பிடிச்சி விளாட விட மாட்டார், சாப்பிடக்கூடாதும்பார், நல்ல சாப்பாடு தான் சாப்பிடணும் பாரு, ஒரு ஷெட்யூல் போட்டு வச்ச மாதிரி இருக்குது. இது என்ன, ஒரு நிமிஷம் இரு இரு மூச்சு வாங்குது பாரு, மூச்சு விட்டுட்டு கொஞ்சம் பேசு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவரை பற்றி கம்ப்ளைண்ட் ரொம்ப பெருசாக சொல்கிறியே அப்படின்னோடனே, ஆமாம் அவரை பற்றி சொல்லணுன்னா ஒரு வருஷம் கூட இப்போ சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போட்டோம், அவர் சாப்பிடணும்னு உனக்கு வருத்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு, எனக்கு வருத்தமாக தான் இருக்கே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா என் வீட்டுக்கு வா, நான் உனக்கு சமைக்க சொல்லித்தரேன், இந்து சமைக்கல் எப்படி சமைப்பான்னு எனக்கு நல்லா தெரியும், நான் சமைச்சு தரேன். ஐயோ ஒரு வேளை சொதப்பிருச்சுன்னா பிரச்சனை ஆகிடாதா அப்படின்னா, அதெல்லாம் ஆகாது, நான் தான் இருக்கேன்ல, நான் பக்குவமாக சொல்லித்தரேன் அப்படின்ட்டு இங்கே இந்து வந்து அங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என் ஃப்ரெண்டு ஒருத்தி வருவா. என்னது உங்கள் ஃப்ரெண்டா? அவங்களும் உங்களை மாதிரியா இல்லை என்ன மாதிரியா அப்படின்னு கேட்டோன்னே, என் உன்ன மாதிரி தான், பக்கத்து வீட்டு தான் வருவா சுடருன்ட்டு. அவகிட்ட வந்து நான் கண்ணுலேயே தெரிவேன், ஆனால் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன், அவள் கண்ணுக்கு வந்து வாய்ஸோடு தெரிவேன். ஓ ஆடியோ வீடியோ ரெண்டும் சேர்த்தா அப்படின்னோன்னா ஆமாம் அப்படின்னோன்னா கதவை தட்டுறாங்க. வந்தோடனே வந்து கதவை திறந்துட்டு இந்து உங்கள் ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்காங்க அப்படின்னோடனே, நான் அவங்க இந்த பக்கம் இருக்காங்க, நீங்கள் என்ன இந்த பக்கம் காட்டுறீங்க, என் கண்ணு சரியாக தெரியாதா? ஆமாங்க இது வேறையா ஆரம்பமே கேட்டு போடுதே, சரி அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வாங்க எனக்கு கண்ணு கொஞ்சம் சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல சமைக்கிறாங்க. அட்டகாசமாக வாசனை சும்மா தூக்குது. பிரியாணி வெஜ் பிரியாணி வேறு பண்ணுறாங்களா, கரெக்டாக வந்து எனக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தீபா. அதெல்லாம் வந்து வாசனையை பார்த்துக்கங்க, அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு கொஞ்சோண்டு கடைசியாக கொடுக்குறேன் அப்படின்னா, சரிப்பா நல்ல மனசு இருக்குது உனக்கு, எனக்காக கொஞ்சமாவது வச்சுட்டு போறியே அப்படின்னு சொன்னோன்னா சமைச்சோன்னா ஆஹா சுடர் வந்து வாசனை தாங்க முடியல, இதை வச்சு கவுத்தரலாம் போலையே அப்படின்னோன்னா நிச்சயமாக அவங்க எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க சுடர். ஏமா தீபா எனக்காக கொஞ்சோண்டு வைக்கிறேன்னு அதான் வச்சுருக்கேனே ஒரு ஸ்பூனில், சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தேவை தான் அப்படின்ட்டு என்ன அவங்க போயிட்டாங்களா இல்லை போகலையா ஒன்றுமே தெரியலையேன்னு ரூமுக்குள்ளே கையை வச்சு தடவிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை போயிருப்பாங்க போல் அவங்க கூடயே, சரி போகட்டும் அப்படின்ட்டு சாப்பாடை வந்து திறந்து வச்சுட்டு வாசனையை பார்க்குறாங்க. பார்த்தோன்னா கவின் போன கவின் வந்து பின்னாடி ரிட்டன் வந்து இது நீ சமைச்ச மாதிரி இல்லையே, ரொம்ப நல்லா இருக்கே, நான் கேள்விப்பட்ட மாதிரியே சாப்பிட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நிறைய அள்ளி போட்டு சாப்பிட்றாங்க. உடனே வந்து எல்லா பசங்களையும் கூப்பிட்டு அபி இங்கே வந்து பாரு சுடர் அருமையாக சமைச்சிருக்கா அப்படின்னு சாப்பிட்றாங்க. இவங்க குழந்தைங்க அள்ளி அள்ளி சாப்பிட்றத பார்த்தோன்னே வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்கன்னா நிச்சயமாக எழில் சாரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட எபிசோட அட்டகாசமாக முடிக்கிறாங்க.